எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த கொடுக்கப்பட்ட படத்தை கவனிங்க. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு எதிரெண் இருக்கா? இந்த எதிரெண்களை பயன்படுத்தி நாம நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். இப்போ முதல்ல ரெண்டு எடுத்துக்கலாம். இதோட எதிரெண் பாருங்க, இரண்டு. இந்த இரண்டு எண்களையும் பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய நாலை உருவாக்கணும். அப்படின்னா என்ன செய்யலாம்னு யோசிங்க. பெருக்கலாம். அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. அப்போ இதே போல் மூணு அதோட எதிரெண்ணான ஒன்று, இதை பெருக்குங்க மூணு. அதே போல் ஒன்று மற்றும் அதோட எதிரெண்ணான அஞ்சு, இதை பெருக்குனா அஞ்சு கிடைச்சிருச்சா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துவோம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. இப்போ அஞ்சோட நாம பெருக்க வேண்டியது ஒன்று, பெருக்கிட்டா அஞ்சு. இப்போ நாலோட நம்ம பெருக்க வேண்டியது இரண்டு, பெருக்கிருங்க எட்டு. அப்போ ரெண்டோட நம்ம பெருக்க வேண்டிய எண் மூணு, பெருக்கிட்டா ஆறு. அப்போ நம்ம கிடைக்கக்கூடிய எண் ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இப்போ சரியான பதில் எதுன்னு பாருங்க. ஆப்ஷன் சி ஐநூற்றி எண்பத்தி ஆறு.